இனிமேல் வந்து காய்க்கு தான் சோறை தொட்டு சாப்பிடணும், பழங்களை தான் முதல்ல பிரதானமா சாப்பிடணும். Chicken 65, chicken lollipop, chicken kebab அப்படின்னு வேண்டாம். காலை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபுட்டு எப்பொழுதுமே நம்ம வந்து வெறும் இட்லி தோசைன்னு எடுக்க வேண்டியது இல்லை. அதுல வந்து நிறைய காய்கறிகள், பழங்கள், பயறுகள், பட்டாணி, சுண்டல். இப்ப நிறைய பள்ளி குழந்தைகள் இருக்கீங்க. பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பிரேக்ஃபாஸ்ட் தான். லஞ்ச் டின்னரை விட பிரேக்ஃபாஸ்ட் தான் முக்கியம். பல பிள்ளைகள் என்ன பண்றோம், 9 மணிக்கு ஸ்கூலுக்கு வரணும். இப்ப எல்லாருக்கும் ஆன்லைன் கிளாஸ், அதனால பல பேர் தட்டை வச்சுட்டே தான் கிளாஸ்ல இருந்துட்டு இருக்கான். அது வேற விஷயம். இனிமேல் ஸ்கூல் திறந்தாச்சு அப்படின்னா 7:30 மணிக்கு வரைக்கும் தூங்கி பழகியாச்சு வீட்டுல. ஒரு 8 மணிக்கு ஸ்கூலுக்கு ஓடணும்னா எல்லாருனாலும் எந்திக்க முடியாது. அப்போ எழுந்து வேக வேகம் ஓடும்போது அப்படியே டமால் எதையாவது வாயில ஒன்னே ஒண்ணு உங்க அம்மா ஓடிக்கிட்டே வந்து திணிக்கிறது மட்டும் தான் காட்சியா இருக்கும். அப்படி இல்லாம நீங்க வந்து கொஞ்சம் காலை உணவுக்கு ரொம்ப அக்கறையோட நேரம் எடுத்து கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸு, கொஞ்சம் சாலடு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ஒரு ஸ்மூதி, ஒரு சூப்பு அப்படி எடுத்துக்கணும். அதோட சேர்ந்து இட்லி பொங்கல் மாதிரி ஆவியில வெந்த உணவுகள், அதை கூட நல்ல பொங்கல் அப்படின்னா தினை அரிசியில பொங்கல் சாப்பிடலாம். இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடாது, நல்ல சிவப்பு அரிசியில மாப்பிள்ளை சம்பால கருப்பு உளுந்து போட்டு உள்ள இட்லி அரைச்சு செஞ்சு கொடுங்க. எவ்வளவு ஆரோக்கியம் அதுல கிடைக்கும். ஒரு உணவுல நமக்கு தேவையான அந்த புரதக்கூறுகள், தேவையான கார்போஹைட்ரேட் இது ஒரு பக்கம் கிடைக்கிறது. இன்னொரு பக்கம் இப்படி நல்ல தேர்ந்தெடுத்து நம்ம ஊர் மரபு ஆர்கானிக்கான விஷயங்கள் எடுக்கும்போது அகைன் நம்ம வந்து சூழலுக்கு செய்யற ஒரு பாதுகாப்பு. இப்ப நீங்க தினை அரிசியும் ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கருப்பு கவுனியில ஒரு விஷயமும் எடுத்து நீங்க செய்யறீங்க அப்படின்னா அப்ப அந்த விவசாயி நல்லா இருப்பாங்க. அப்புறம் அவங்க அது வந்து ரசாயனங்கள்லாம் பயன்படுத்தாம அது செய்யறதுனால அந்த நிலம் நலமா இருக்கும். அந்த நிலம் நலமா இருக்கிறதுனால அதுக்குள்ள இருக்கிற மண்புழுக்கள் எவ்வளவு நல்லா சந்தோஷமா உள்ள திரிஞ்சிட்டு இருக்கும். அப்ப அங்க வந்து சேர்ற பறவைகள் எவ்வளவு நல்லா இருக்கும். அங்க வரக்கூடிய சிறு சிறு உயிரிகள் அந்த தரைக்கு அடியில கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு பூஞ்சைகள் இருக்கு. இப்போ கொய்யாப்பழம் சாப்பிட்றோம்னா அந்த கொய்யாப்பழத்துடைய டேஸ்டுக்கு அந்த மண்ணுக்கு கீழே வேர் முடிச்சுகள்ல இருக்கக்கூடிய நிறைய கண்ணுக்கு தெரியாத பூஞ்சைகள் ஒரு காரணம். அப்ப அவையெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்ற ஒரு தினையரிசி சாப்பாடும் ஒரு காரணமா இருக்கும். சோ அப்படி நம்முடைய ஒரு ஒரு தேர்வுலையும் வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு இருக்கணும். சோ காலை உணவை அந்த மாதிரி உணவுல எடுங்க. அப்படி எடுக்கும்போது இப்ப கோவிட் காலத்துல சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன, விட்டமின் சி நல்லா இருக்கணும், ஜிங்க் நல்லா இருக்கணும், அப்புறம் விட்டமின் டி நல்லா இருக்கணும். ஜிங்க் இந்த கீரைகள்ல, அந்த நிலக்கடலையில, அப்புறம் தானியங்கள்ல, பாதாம் பருப்புல, இதுல எல்லாம் நிறைய இருக்கு, அதுல கிடைக்கும். விட்டமின் சி நமக்கு தெரியாது இல்ல, நம்ம முதல்ல முன்னிறுத்துற நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், நெல்லிக்காயை நம்ம கொண்டாடணும். நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு பயன் தரக்கூடிய விட்டமின் சியும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பழத்தை நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ நெல்லிக்காய் சாறு நிறைய எடுத்துக்கிறது, நெல்லிக்காவை சும்மாவே சவைச்சு சாப்பிடக்கூடியது, எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, இது மாதிரி விட்டமின் சி ரிச்சான ஒரு ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். விட்டமின் டிக்கு வெயிலோடு விளையாடுறது தான் விட்டமின் டிக்கானது. பட் என்னமோ தெரியல, நம்ம ஊர்ல வெயில் இருந்தும் இப்ப விட்டமின் டி குறைவு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு நாம ஓசோன்ல போட்ட ஓட்ட காரணமா, இல்ல நம்ம காற்றை மாசுபடுத்தினது காரணமா, இல்ல நம்ம உணவு கலாச்சாரத்துல விட்டமின் டியை சிந்தசிஸ் பண்ணக்கூடிய ஒரு கொழுப்பை நாம இழந்து விட்டோமா தெரியல. பட் ரொம்ப முக்கியம் இந்த காலத்துல விட்டமின் டி நல்லா இருக்கணும். இதை கேட்டுட்டு இருக்க பெரியவங்க யாராவது உங்களுடைய விட்டமின் டி அளவு குறைவா இருந்தா கொஞ்ச நாளத்துக்கு சப்ளிமெண்டாவது எடுத்துக்கோங்க. நான் பொதுவாக சப்ளிமெண்ட்டை பரிந்துரைக்கிறவன் கிடையாது. கோவிட் சூழல்ல நாம வந்து விட்டமின் டிங்கிறது ரொம்ப முக்கியமா திரும்ப திரும்ப அறிவியல் முன்னிறுத்துகிறது, அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உணவுல இந்த மாதிரியான vitamin C, vitamin D, zinc இருக்கிற காய்கறிகளை காலை உணவுகள் இதுல எடுத்துக்கணும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய மணமூட்டிகள், சுக்கு, இஞ்சி, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், கருஞ்சீரகம், பூண்டு, வெங்காயம், மஞ்சள், இது மாதிரி மணமூட்டிகள், அது நல்ல அரோமா கொடுக்கக்கூடிய ஸ்பைசஸை நம்ம உணவுல நிறைய சேர்த்துக்கணும். நல்லா ரசம் வச்சு சாப்பிடலாம், சூப் வச்சு சாப்பிடலாம், ஹெர்பல் டீ போட்டு சாப்பிடலாம். இவற்றையெல்லாம் மசாலாவாக்கி நம்ம சாப்பிடக்கூடிய குருமா காய்கறிகள்ல அதை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வந்து உணவுல நிறைய மசாலாக்களை சேர்த்தா அதுலயும் வந்து நமக்கு வந்து ஒரு எதிர்பார்த்தல் கிடைக்கும். ஏன்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாத்துலயும் தான் வந்து ஆன்டி வைரல் ஆக்டிவிட்டியும் சரி, ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டியும் நிறைய அதுலதான் கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, டாமி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை இந்த ஏவியன் ஃப்ளூலையும் சரி டெங்கிலையும் சரி அதிகமா பயன்படுத்தப்பட்ட மாத்திரை டாமி ஃப்ளூ. அந்த டாமி ஃப்ளூ வந்து எதுல இருந்து எடுத்தாங்கன்னா, அன்னாசி பூ அப்படின்னு நம்ம பிரியாணியில போடுற அந்த ஸ்டார் அனைஸ்ல இருந்து தான் ஷிகிமிக் ஆசிட்னு ஒண்ணு பிரிச்சு எடுத்து அதுல இருந்து தான் அஸ்மல்டா வீர் வந்தது. இன்னைக்கு வந்து நம்ம ஆய்வில் இருக்கக்கூடிய பல ஆன்டிவைரல் ட்ரக்குக்கான மூலப்பொருள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்தமல்லியில, கருஞ்சீரகத்துல, எங்கெல்லாம் தைமோகைன் டெர்பினாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மணமூட்டி தன்மை உள்ள ஸ்பைசஸ் இருக்கோ அதுல இருந்து தான் ஆய்வுகள் நிறைய எடுக்கிறாங்க. ஆய்வுகளுக்கு உள்ள இருக்குது, அவை வரலாம் வராம போலாம். பட் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அது, அதையே நாம இழக்கணும். அந்த மாதிரியான ஒரு மணமூட்டிகளை நம்ம அன்றாட உணவுகள்ல கண்டிப்பா சேர்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதை பார்த்துக்கணும். ஸோ பழங்கள் பிரதானமா நம்முடைய உணவுகள்ல நம்ம நிறைய பேர், சில பேர்லாம் நான் வெஜிடேரியன் அப்படிம்பாங்க. நான் வெஜிடேரியன் சொன்னா சரி என்னப்பா சாப்பிடுற அப்படின்னா சோத்துக்கு காய் தொட்டு தொட்டு காய் தான் சார் சாப்பிடுவேன் அப்படிம்பாங்க. அவங்களெல்லாம் வெஜிடேரியன் சொல்லக்கூடாது, சோத்தேரியன் தான் சொல்லணும். ஏன்னா வெஜிடேரியன்னா 70-75% வெஜிடபிள் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் 70% இருக்கணும்.
சோறை கம்மியாக்கிக்கலாம், தானியங்களை கம்மியா வச்சுட்டு நிறைய ஒரு தட்டுல பரிமாறும் போதே இனிமேல் வந்து காய்க்கு தான் சோறை தூட்டு சாப்பிடணும், பழங்களை தான் முதல்ல பிரதானமா சாப்பிடணும். சோறை அப்படியே குமிச்சு வச்சு குழம்ப மலை மேல ஊடுற மாதிரி ஊத்தி சோறை உருட்டு உருட்டி கவனமா உருட்டி சாப்பிட்ற காலம்லாம் வேண்டாம். சோறு குறைவா இருக்கும். அந்த குறைவாக எடுக்கக்கூடிய சோறையும் நல்ல மாப்பிள்ளை சம்பா, தூய மல்லி சம்பா, காட்டுக்கவுனி அரிசி, கருங்குருவை, அப்படி நம்ம ஊர் சம்பா அரிசிகளா எடுத்துக்கொள்வோம். காய்கறிகளை பிரதானமா, பழங்களை பிரதானமா எடுத்துவோம். புலால் எடுத்துக்கொள்ளும் போது மீன்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். புலால்னாலே நிறைய குழந்தைங்க சிக்கன், எனக்கு எப்போதான் chicken 65, chicken lollipop, chicken kebab அப்படின்னு வேணாம். நம்ம நிறைய மீன்கள் எடுத்துப்போம். கோழிக்கறி நாட்டுக்கோழியா கிடைச்சது எப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்துக்கலாம். கோழியில வந்து கிடைக்கக்கூடிய புரதம் நல்லதுதான். பட் மீனுடைய புரதத்துல மீன் புரதம், அதோட அதுல இருக்கக்கூடிய ஒமேகா 3 அது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். ஸோ புலால் விரும்பிகள், புலால் சாப்பிட்றவங்க மீன்களை பிரதானமா எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமா வச்சுக்கணும். முட்டை நிறைய எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் வந்து ஒரு புரோட்டீனை என்ரிச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நிறைவாக சூழலை பாதுகாப்பா வச்சுக்கொள்ளணும். உடலை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி மணமூட்டிகள், எளிய மூலிகைகளாலான பானங்கள், பழங்கள், பயிர்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எல்லாத்த விட மனம் மிகச் சிறப்பா இருக்கும். மனம் வந்து ஒரு பரபரப்பும் பதட்டமும் பயமும் இருக்கக்கூடிய மனதால எந்த நோயும் வெற்றி கொள்ள முடியாது. இன்னைக்கு இளைய தலைமுறைகள் தொலைத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு குதூகல மனத்தை தான். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த தேர்வுகளுக்கான நெருக்கடிகள், நீட்டு பாஸ் பண்ணலையா, ஜேஇ பாஸ் பண்ணலையா, 500க்கு மேல 5000 பேர் இருக்காங்கிறாங்க, எனக்கு கிடைக்குமா, நான் 1.5 வருஷமா படிச்சேன் 520 தான் வந்திருக்கு, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பல பேர் வந்து முட்டிட்டு இருக்காங்க. நண்பர்களே, நம்ம எல்லாம் பரீட்சைக்கு சிறப்பா படிப்போம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம், அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இந்த உலகத்துல எல்லா படிப்புக்கும் இன்னைக்கு வந்து மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. நிறைய குழந்தைகளோட பெற்றோர்கள் இருப்பீங்க, உங்களுக்கு கனவுகள் இருக்கும். என்ன பிரச்சனைனா உங்க கனவை அவங்களுக்குள்ள போய் திணிக்கிறது தான் பிரச்சனை. நான் டாக்டர் ஆக வேண்டியது தப்பி போய் இப்படி போய் பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல அக்கௌண்டண்டா இருக்கேன், நான் இன்ஜினியர் ஆக வேண்டியது நான் போய் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கனவை அந்த பிள்ளைகளோடக்குள்ள போய் திணிக்கிறப்பதான் அந்த மனம் வந்து பார்க்கறதுக்கு தெரியாது, வெளியே வந்து தெரியாது, அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி. ஆனா தொடர்ச்சியாக இந்த திணிப்புகள், தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த ஒரு மனதை வந்து எப்பவும் ஒரு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பல கோல்ஸ் வந்து அவர்களுடைய இயல்பான ஒரு குழந்தை மனத்தை தொலைக்க வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பதட்ட சூழலை அவனுக்கு ஆரம்பத்திலேயே உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு நான் ஒரு மருத்துவனாக பல நபர்களை சந்திக்கும் போது என்னுடைய பார்வையில் நிறைய பேர் நோயை வெற்றி கொள்ள தயங்குவதற்கான முதல் காரணம் அவர்களுக்கு மனதில் தெளிவில்லாம இருக்கிறது.